அல்ஹம்துலில்லாஹ். நம்ம போன வாரம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறிய உள்ளம் சம்பந்தப்பட்ட பாடம் இது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயத்தை நம்ம என்ன செஞ்சோம்? எத்தனை உள்ளம் பார்த்துருக்கோம்? யாருக்காவது தெரியுமா? 5 பார்த்துட்டோமா? எத்தனை நாள் உள்ளது அஞ்சாவது பார்த்தோம்? எல்லார் வீட்லையும் இருக்கிற பொருள் தானே, டக்குன்னு சொல்ல தெரியாதா? உள்ளம் என்பது வாஷிங் மிஷின் போலன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஏன்னா மிஷின் தான் நம்மளுக்கு அது வரலாறுல இருக்கும். நம்ம வாஷிங் மிஷின் மாற்றிக்கிட்டோம். காரணம் என்னண்டா, அது அழுக்க பூரா எடுத்து கொடுக்குது. மற்ற மிஷின்கள்லாம் அழுக்க எடுத்து கொடுக்குதான்னு தெரியாது. வாஷிங் மிஷின் மட்டும்தான் அழுக்க எடுத்து கொடுக்குது. அப்போ முதல் உள்ளம் கரிசல் மண், இரண்டாவது உள்ளம் வண்டியை போல, மூணாவது உள்ளம் காலி மைதானம், நாலாவது அல்லாவின் ரகசிய அறை, ஐந்தாவது வாஷிங் மிஷினை போல. இப்போ நம்ம ஆறாவதாக நம்மளுக்கு உள்ளத்தை பற்றி சொல்லும் போது கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு சொல்லுவது எதை பற்றி சொல்றாங்க தெரியுமா? அலி ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வரலாறுல இருந்து அலி ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. அவங்களுடைய அந்த மாவுல தான் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க உள்ளத்தின் விந்தைகள்னு கிட்ட ஒரு புக்கு விற்கிது, அதை வாங்கி கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுதின புக்கு தான். அதை எடுத்து படிச்சீங்கன்னா இந்த விஷயங்க பூரா அதில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஆறாவதாக கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்கன்னா, உள்ளம் என்பது எடை போடும் தராசு போல் இருக்க வேண்டும். உள்ளம் என்பது எடை போடும் தராசு. தராசுக்கு தெரியாது எது நன்மை எது தீமைன்னு நம்மளுக்கு தெரியாது. தராசுக்கு தட்டுக்கு தெரியுமா? எதை வைக்கிறாங்களோ வெயிட்டு எது இருக்கோ அந்த பக்கம் தான் அது என்ன செய்யும், முருகலாகும். அப்ப அந்த நம்மளுக்கு நம்ம நன்மை இவ்வளவு செஞ்சிட்டோம் போதும், தீமை இவ்வளவு செஞ்சு குறைச்சிட்டோம் அப்படின்னு நம்மளே எடை போட்டுறக்கூடாது. தராசு எப்படி இருக்கோ நன்மை செய்வதிலையும் தீமை செய்வதிலையும் எதிர்பார்ப்பாக அது எப்படி எல்லாம் எதை வைப்பாங்களோ எதை பக்கம் நம்ம முருவோம்னு அது இருக்கோ அது போல ஒரு மனிதனை இருந்து கொள்ளணும் அப்படின்னு கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இப்ப எடை போடக்கூடிய அந்த எது தவறு எது சரின்னு எடை போடக்கூடிய வாழ்வு யாரை வச்சு பார்க்கணும்? அந்த பயிற்சியை யாரை வச்சு பார்க்கணும்னா சஹாபாக்களை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அவங்க எது தவறு எது சரிங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு சஹாபி அபு குராசாபா அப்படிங்கிற ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வர்றாங்க. வந்து என்ன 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 சொல்ல கேட்கணும்னு வர்றாங்கண்டா, எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருங்க யார சொல்லல. ஏன்னா அவங்க ரொம்ப பலகீனமான சஹாபி. பெரும்பாலும் எல்லா சஹாபாக்களும் ஒன்னா இருந்தாங்கன்னா அவங்க தூரம் தான் உட்காருவாங்க. ஏன்னா எல்லா விஷயத்திலையும் அவங்க ரொம்ப பலகீனம். அப்ப அந்த சஹாபி ரசூல்லாவிட்ட மட்டும் இருப்பாங்க. அதுவும் ரசூல்லா இன்ன பொசிஷன்ல உட்கார்ந்து இருப்பாங்க, கற்பனை பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது யாரும் கிட்டத்துல இருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் ரசூல்லாவுடைய அருகாமையில போய் உட்காந்து எது சரி எது தவறுன்னு அவங்க சொல்லிடணும், நம்ம அதை கேட்டுட்டு வந்து அதன்படி நம்ம அமல் செஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஆசையில என்ன செய்யறாங்க, அந்த சஹாபி கிட்ட வர்றாங்க. அவங்க என்ன மாதிரி ரசூல்லா பார்க்கணும்னு நினைச்சு வந்தாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அந்த தோற்றத்திலேயே இருக்க வைக்கிறான்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த சஹாபி கிட்ட வந்த உடனேயே சொல்றாங்க, அவங்க கேட்க வந்ததை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எந்த காரியத்தை செய்யும் போது மகிழ்ச்சி ஏற்படுகிறதோ அது எல்லாம் நல்லது. சிம்பிளா சொல்லிடுறாங்க. எந்த காரியம், ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது உங்க மனசுக்கு எது நிறைவாக மகிழ்ச்சியாக இருக்கோ அது எல்லாம் நல்லது. தவறு செய்யும் போது உங்களுக்கு உள்ளத்தில் பதட்டம் திடுக்கம்லாம் வரும்ல, அது எல்லாம் செய்யறது பூரா கெட்டது. இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்கன்னு அந்த சஹாபிக்கு சொல்றாங்க. இதை ரெண்டை மட்டுமே அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க வாழ்நாள எல்லாமே மகிழ்ச்சியான தருணத்தையே உருவாக்கி கொண்டார்களாம் அந்த சஹாபி. அப்ப நம்மளுடைய மனசுலையும் நம்மளுடைய கால நேரத்திலையும் நம்ம என்ன இதெல்லாம் நம்ம மனசுல பதட்டம் வருது, நம்மளுக்கு தன்னறியாத ஒரு பதட்டம் ஒண்ணு வரும். எப்பாவது அது யாராருக்கு வருங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா காட்டும். யாரையாவது பேசிட்டோமா, யாரையும் பார்க்க போகட்ட, நம்மளுக்கு ஒரு மாதிரியான மனசுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு வரும். அது எல்லாமே கெட்டதுதான். அப்ப நம்மளுக்கு நான் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மனசுக்கு தோன்றது எல்லாமே அல்லாஹ் தஆலா நல்லதாக மாற்றி கொடுப்பான். அந்த அல்ஹம்துலில்லாஹ்னு தோன்றது எல்லாமே மார்க்கத்துக்குள்ளதான் இருக்கும், துனியாக்குள்ள வராது. இன்னைக்கு தொழுது முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு சுக்குன்னு வரும். அப்ப அந்த சுக்குனோட நம்ம சேர்ந்து என்னது, அல்ஹம்துலில்லாஹ் நான் நிறைவேற்றிட்டேன், யாரெல்லாம் தொழுகாம இருக்காங்களோ தெரியல அப்படின்னு நினைச்சிட்டோம்னா அது தவறாக மாறிடும். அல்லாஹ் அதே மாதிரிதான் குர்ஆன் ஓதுறதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே நம்ம இந்த மாதிரி பேணுதல் கொண்டு வந்தோம்டா இன்ஷா அல்லாஹ் எது நம்மளுக்கு நல்லதையே அல்லாஹ் தஆலா தருவான். இதுக்கு வழிகாட்டல் சஹாபாக்கள் தான். உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலம், அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு கனவு காங்குறாங்க. அந்த ஈமானுடைய ஒளி அவங்களுக்குள்ள எப்படி இருந்திருக்குன்னு பாருங்களேன். சஹாபாக்களுக்குள்ள அந்த ஈமானுடைய ஒளி அப்படி இருந்திருக்கு. அந்த அவங்களுடைய ஈமானுடைய ஒளி ஒருத்தருக்கு ஒருத்தர் அல்லாஹ் தஆலா பாய்ச்சுறான். இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஈமானுடைய ஒளி எப்படி எப்படி நம்மள்ட்ட வச்சிருக்கோங்கிறது இந்த ஒரு சம்பவமே நம்மளுக்கு எல்லாருக்குமே எடுத்துக்காட்டாக இருக்கும். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம், அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு கனவு காங்குறாங்க. எப்படி காங்குறாங்கண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து தொழுகிறது மாதிரி தொழுகை நடத்துனாங்கண்டா இருக்கும் இல்லையா, தொழுகை நடத்துறாங்க. அந்த தொழுகை நடத்தி முடிச்சதுக்கு பிறகு ஒரு தூணுக்கு பக்கத்துல படுக்கிறாங்க. அந்த படுக்கும்போது ஒரு பெண்மணி பேரிச்சம்பழம் கொண்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க, இது எல்லாருக்கும் பங்கிடுங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பழத்தை எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு மிச்ச பழத்தை கொடுத்து அலி ரலியல்லாஹு கொடுத்து நீங்க எல்லாருக்கும் பகிருங்கன்னு சொல்றாங்க. யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கண்டு அவங்க எந்திரிச்சு வர்றாங்க. சுபுவுடைய நேரம் வர்றாங்க. வரும்போது எப்படி அவங்க தொழுகை உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா இப்ப தொழுகை நடத்துறாங்க. அவங்க ஆட்சி காலம் தானே. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா தான் ஹலீஃபாவா இருக்காங்க. அவங்க தான் இமாமாவை நின்று தொழுகை நடத்துறாங்க. தொழுகை நடத்திட்டு என்ன செய்றாங்க, அதே தூணுக்கு பக்கத்துல படுக்கிறாங்க. எப்படி ரசூல்லா படுத்தாங்களோ அதே இடத்துல படுக்கிறாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு எந்த பெண்மணி அவங்க பாக்குறாங்களோ இதுல வந்து ரசூல்லாவும் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா தான் மாற்றம் வருது, மத்தபடி எல்லாமே அதே மாதிரி நடக்குது. இப்ப பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்த உடனே இவங்க என்ன செய்யறாங்க, உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஒரு பழத்தை தின்னுட்டு அலியே இதை எல்லாருக்கும் பங்கிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. சுபஹானல்லாஹ், அலி ரலியல்லாஹு தஆலா கண்கள்ல தார தாரையா கண்ணீர் ஓடுது.
அப்ப அது உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, எதனால உங்களுக்கு கண்ணீர் இந்த அளவுக்கு வருது? அப்ப சொல்றாங்க, தோழரை பார்த்து சொல்றாங்க, ரெண்டு பேரும் தோழர்கள் தானே. அத்த கலிஃபாவே, நான் இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு காட்சியை தந்தான், கனவை தந்தான். ஆனா அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்த இடத்துல நீங்க படுத்திருப்பதை கண்டா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த ஈமான், அந்த ஒளி நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்காங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு தானே அப்படின்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய ஈமான்ல ஏதாவது ஒரு விஷயம், குர்ஆன் நம்ம ஓதுறது மாதிரி அடுத்தவங்க ஓதுறது மாதிரி ஏதாவது நம்ம கனவுகள்ல வருதா? குர்ஆன் சம்பந்தப்பட்ட கனவுகள், மார்க்கம் சம்பந்தப்பட்ட கனவுகள். இப்ப நம்ம தொழுகிற மாதிரி கனவு கண்டுட்டாலே சொல்லுவோம், தொழுகிற மாதிரி கனவு கண்ட மௌத்தா போயிடுவனும் அப்படின்னு எல்லார்ட்டையும் கேட்போம். ஏன்னா தொழுகை வந்து மௌத்தா போன பிறகு தொழுகை வைப்பாங்கல்ல. பாங்கு சொல்றது மாதிரி கனவு கண்டேன், நம்ம காதுல தான் பாங்கு சொல்லிட்டாங்கல்ல, அதனால நமக்கு எதுவும் தப்பு வந்துருமோ? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா மறைமுகமா இருக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். அப்ப நம்ம அதை என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ்னு ஏத்துக்கொண்டு சந்தோஷப்படக்கூடியவர்களாக இருக்கணும். நன்மையின் பக்கம் அல்லாஹ் தஆலா நம்ம செலுத்தக்கூடியதாக இருக்கான் அப்படின்னு நம்ம புரியக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப நம்ம மனசுல எதை போடுறோமோ அதுதான் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் தராசுடைய எடை கூடக்கூடியதாக இருக்கும். நம்ம உள்ளத்தை நம்ம என்ன செய்யணும்? சீர் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த உள்ளத்தை சீர் செய்வதற்கு யார் வேணும்? யாருமா வேணும்? பதிலே இல்லை. உள்ளத்தை சீர் செய்வதற்கு யார் வேணும்? நல்லவர்களுடைய தொடர்பு வேணும். நம்ம ஆறாவது வந்துட்டோம். இன்னும் அடுத்து நீங்க இதோட நிப்பாட்டிடுவேன். உள்ள நிறைய வரும், எத்தனை உள்ள வரும் எத்தனை வாரம் வரும்னு சொல்ல முடியாது. நல்லவர்களுடைய தொடர்பு வேணும். அந்த ஆறு விஷயத்திலையுமே நல்லவர்கள் வருவாங்க. எல்லா விஷயத்திலையுமே நல்லவர்கள் யாரு? நல்லவர்கள் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஆரம்பிச்சு அடுத்தடுத்து சஹாபாக்கள் மூலமாக நம்மளுக்கு நல்ல விஷயங்களை கண்டிப்பா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன ஆகும்? கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன படிப்புன்னு நம்மள்ட்ட வரும். அப்ப அது நல்லவருடைய தொடர்பு தானே. இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருவோம். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்னும் ஒரு விஷயமும் சொல்றாங்க, உள்ளம்தான் உறுப்புகளின் முதலாளி, மற்ற எல்லா உறுப்பும் தொழிலாளி. தொழிலாளி யார்கிட்ட சம்பளம் வாங்கணும்? முதலாளி இடத்துல சம்பளம் வாங்கணும். உள்ளம்தான். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நம்மளுக்கு உடல் வலி இருக்கு, உபதைகள் இருக்கு, நம்ம குனிய முடியல, நம்ம தொழுகிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குங்கிற தொழுதா அந்த உறுப்புகளுக்கு பாதிப்பு அப்படிங்கும் போது உட்கார்ந்து தொழுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம இதை ஒரு இதை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஹதீஸை நம்ம வச்சு என்ன செஞ்சிடறோம்? இப்ப சின்ன சின்ன பிள்ளைகள் கூட சேர்ல உட்கார்ந்து தொழுகக்கூடிய அவ்வளவு நிலைகள் நடக்குது. அப்ப அந்த ஏக்கம் வரணும், அந்த ஆசை வரணும். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாள் எல்லாம் நான் தரையில சஜிதா செய்ய எனக்கு கிருபை செய்ய அல்லாஹ். தரையில சஜிதா முடியாதவங்க அல்லாட்ட என்ன கேட்கணும்? யா அல்லாஹ், இந்த தரையில சஜிதா செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடு யா அல்லாஹ். நிச்சயமா உருவாக்கி கொடுப்பாம்மா.
இன்னமல் அஹ்மாலு பி நீயாத்து எதுக்கு சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமைகின்றன. நம்ம இந்த உறுப்புகள்கிட்ட பேசாம விடுறதுனால என்ன செஞ்சிருது? அது அப்படி எப்படி நின்றுது. கால் நடக்க முடியல, எனக்கு கால் வலிக்குது வலிக்குது வலிக்குது, அது என்ன செய்யும்? வலியை தான் அதிகப்படுத்தும். இவ்வளவு நாளா எனக்கு அல்லாஹ் தஆலா உன்னை எனக்கு தோழனா கொடுத்தானே, கடைசி வரைக்கும் எனக்கு தோழனா தந்துரு, நாளைக்கு நான் மறுமையிலையும் உன்னைய கொண்டு தானே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கணும், நான் எப்படி கடப்பேன், உன்னைய கொண்டு தானே கடக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வமும் தயக்கம் நம்மளுக்கு அந்த இதுல முதலாளியா நம்ம இருக்கல உள்ளம், அந்த உள்ளம் அந்த உறுப்புகள்கிட்ட பேச, தொழிலாளிகிட்ட பேச ஆரம்பிச்சுட்டா நம்மளை வச்சிருக்கிற ஆளையும் நல்லபடியா வேலை செய்யும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக சொல்றாங்க ஹசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏழாவதாக.